பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். மகா சனி பிரதோஷ வழிபாடு. சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து தங்களால் இயன்ற அளவு விரதமிருந்து சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அவரிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று எதுவுமே கேட்காமல் அவரை தரிசனம் செய்து வழிபாடு செய்தால் மட்டும் போதும். அவரே நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கு தேவையான அனைத்தையும் அருள்வார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே எந்த முறையில் வழிபாடு செய்யலாம் என்றுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனி மகா பிரதோஷ நாளன்று விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு இந்த முறையில் வழிபாடு செய்தோம் என்றாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று ஆன்மீக ரீதியாக கூறப்படுகிறது. பிரதோஷ நேரமாக கருதப்படக்கூடிய 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் பூஜை செய்ய இயலவில்லை என்பவர்கள் இரவு 9:30 மணிக்குள் இந்த பூஜையை செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு வில்வ இலைகளால் சிவபெருமானின் மந்திரத்தை கூறி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காயும் வைக்கலாம். இவை எதுவுமே செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் ஒரு டம்ளரில் காய்ச்சிய பசும்பாலை சிறிது இனிப்பு சேர்த்து வைக்கலாம். அதுவும் செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் சுத்தமான தண்ணீரை மட்டுமாவது பிடித்து சிவபெருமானுக்கு முன்பாக வைக்க வேண்டும். வில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்தோம் என்றால் நமக்கு அபரிவிதமான பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை அர்ச்சனை செய்யும் பொழுது மட்டும்தான் உபயோகப்படுத்த வேண்டும் என்று இல்லை. சனி பிரதோஷ நாள் முழுவதுமே இந்த மந்திரத்தை நம்முடைய மனதிற்குள் கூறிக்கொண்டே இருந்தோம் என்றாலும் சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். ஆலயத்திற்கு செல்பவர்கள் ஆலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை மனதிற்குள் 108 முறையோ 1008 முறையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரமும் உச்சரிப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். அந்த மந்திரமானது சிவ சிவ சிவாய நமக. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.